GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
R S infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை டூ வெற்றி நடை போடுகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி ராசி. இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஒரு ராசி இருக்குது அப்படின்னா கன்னி ராசி இருந்துச்சுன்னா இந்த டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மாற்றத்திற்கான ஒரு ராசி கன்னி ராசி தான். பதினேழு வயதுலேருந்து பத்தொம்போது வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருக்காங்கன்னா அந்த வயது கால காலகட்டங்கள் மட்டும் எதிர்பாராத காதல், இனக்கவர்ச்சி மூலமாக ஒரு காதல் வரக்கூடிய காலமாக அமையும். அது மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
விவாகரத்து செய்த பெண்கள், கணவனை இழந்த பெண்கள், இந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் மறுமணம்ங்கிறது நிச்சயமாக அமையும்.
குழந்தை பிறக்காதவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மருத்துவ செலவு செய்து அந்த குழந்தை பிறப்புங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது கன்னிராசி.
இந்த ஆண்டு வந்து பெண்களுக்கு சிறப்பான ஆண்டு.
நான் அப்படி தான், நான் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, நான் ராஜ பகதூர் அப்படியெல்லாம் பேசினே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மே மாதத்துக்கு அப்புறமெல்லாம் நிறைய வாய்ப்பை விட்டுட்டோமேன்னு புலம்ப வேண்டியதாக. குடும்பத்தில் இப்போவே பிரச்சனை இருந்தாலும் உங்கள் மேலே தப்பே இல்லைனாலும் வெள்ளை கொடியெல்லாம் இல்லை, வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிட்டு போய் விழுந்துடணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா இதுதான் ஆல்டர்னேட். நான் தப்பே பண்ணல, என்னையே நீங்கள் வந்து சாரி கேட்க சொல்கிற, அதெல்லாம் கிடையாது.
I B C பக்தியின் astrologers ரவுண்ட் டேபிள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டைட்டில் ஸ்பான்சர் GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். Movie partner Viduthalai part two உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி ராசி. இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஒரு ராசி இருக்குது அப்படின்னா கன்னி ராசி இருந்துச்சுன்னா இந்த டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மாற்றத்திற்கான ஒரு ராசி கன்னி ராசி தான். பதினேழு வயதுலேருந்து பத்தொம்போது வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருக்காங்கன்னா அந்த வயது கால காலகட்டங்கள் மட்டும் எதிர்பாராத காதல், இனக்கவர்ச்சி மூலமாக ஒரு காதல் வரக்கூடிய காலமாக அமையும். அது மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிறது நம்ம பிற இந்த காலகட்டங்கள் வந்து ஒரு ஆறு மாத காலத்திற்கு அந்த கடகத்திற்கும் மிதுனத்திற்கும் உள்ள பெயர்ச்சி சூழ்நிலைகள், வக்கரகதிகள் அப்படிங்கும் போதும் அதேமாரி இந்த குரு குரு பெயர்ச்சியும் இரண்டுமே சாதகமாக இல்லை. அது எதிர்பாராத ஒரு காதலை கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு இருக்குது. அது செவ்வாய் தசை நடந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சந்திரதசை நடக்கு இல்லை சூரிய தசை நடக்குதுன்னா கண்டிப்பாக ஓஹோன்னு இருக்கும். எதிர்பாராத வாய்ப்புகள், மாற்றங்கள், பண வரவுகள், வேலை புதுசாக கிடைக்கிறது, நான் வெளிநாடு போகிறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் சொத்து சுகம் சம்மந்தப்பட்டது, குழந்தை பிறப்பு இல்லைங்கிறது, நம்ம விட்டு போன திருமண உறவுகள் வந்து மறுபடியும் சேர்றது, இதெல்லாமே இந்த கன்னிராசிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பிறக்காதவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மருத்துவ செலவு செய்து அந்த குழந்தை பிறப்புங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கன்னிராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல ஒரு மாற்றத்திற்கான ஒரு ராசியாக தான் இந்த கன்னிராசி இருக்கும். இது நாள் வரைக்கும். ஆனால் இதில் என்ன ஒன்றே ஒன்றுனா இந்த இதயம் சம்மந்தப்பட்ட நோய் மட்டும் அப்போக்கப்போ அப்படியே கொலஸ்ட்ரால் மட்டும், இந்த எல்டிஎல் மட்டும் தேவையில்லாத கொழுப்பு கொழுப்பும் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். அது மட்டும் பண்ணால் தான் அது நல்லாயிருக்கும்.
கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து ஒரு யோகமான ஒரு ஆண்டு தான். அதுலேயும் குறிப்பாக வந்து விவாகரத்து செய்த பெண்கள், கணவனை இழந்த பெண்கள், இந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் மறுமணங்கிறது நிச்சயமாக அமையும். நிச்சயமாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எதிர்க்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி அதிகம். அது உலகத்தில் இருக்கிற எந்த எதிர்க்கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, வெற்றி என்பது நிச்சயமாக உண்டு. எதிர்க்கட்சியில் உள்ளவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு மேலே போவாங்க. ரெண்டாவது வந்து பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுடைய படிப்பு, இல்லை பெண் பிள்ளை வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களாம் சிறப்பாக இருப்பாங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆண்டு வந்து பெண்களுக்கு சிறப்பான ஆண்டு.
கன்னியா ராசிக்காரர்கள் புதன் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசி. ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால், மே மாதத்துக்குள்ளே இருக்கிற வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லா விஷயத்தில் என்னென்ன இருக்கோ டக்கு டக்குன்னு கரெக்டாக செட் பண்ணிக்கணும். ஏதாவது தப்பு இருந்து கூட்டாளிகளுக்குள்ள பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை எல்லாத்தையும் நீங்களே இறங்கி போய் செட்ரேட் பண்ணிக்கணும். அதெல்லாம் நான் முடியாது, நான் இப்படி தான், நான் இந்த லெவல்லேருந்து மாற மாட்டேன், நான் அப்படி தான், நான் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, நான் ராஜ பகதூர் அப்படியெல்லாம் பேசினே இருந்தீங்கன்னு வச்சுங்க, மே மாதத்துக்கு அப்புறமெல்லாம் நிறைய வாய்ப்பை விட்டுட்டோமேன்னு புலம்ப வேண்டியதாக. அது இப்போ சொல்கிறது புரியாது, செல்வி இப்போ சொல்கிறச்சே ஏதோ புரியாது. அந்த சமயத்தில் ஐயோ அன்றைக்கே சொன்னாங்கன்னா நம்ம திருப்பி அதை ரீகலெக்ட் பண்ணணும். அந்த அளவுக்கு குரு ஒம்போதில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாத்தையும் கேட்ச் பண்ணிக்கணும். அப்படி கேட்ச் பண்ணிக்கினா கன்னி புத்திசாலி. இல்லைன்னா கண்டிப்பாக கேட்ச் பண்ணிக்கினாங்கன்னா அப்புறமா இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஆகிடும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, அனுகூலம், உறவு முறையில் ஏற்றம், சத்ருக்களை நாசம் பண்ணுறது, எதிரிகளை வெல்றது, இதெல்லாம் வரும். ஆனால் அதெல்லாம் எப்போக்குள்ளே பண்ணணும்னா மே மாதத்துக்குள்ளே தான் டெட்லைன் வைக்கிறான் கிரகம். மே மாதத்துக்குள்ளே சுதாரித்து எழுதக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் கல்யாணம், குடும்பம், குடும்பத்தில் இப்போவே பிரச்சனை இருந்தாலும் உங்கள் மேலே தப்பே இல்லைனாலும் வெள்ளை கொடியெல்லாம் இல்லை, வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிட்டு போய் விழுந்துடணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா இதுதான் ஆல்டர்னேட். நான் தப்பே பண்ணல, என்னையே நீங்கள் வந்து சாரி கேட்க சொல்கிற, அதெல்லாம் கிடையாது. இதுதான் புத்திசாலி. ஒருத்தர் விட்டு கொடுத்தா தான் போகிறது. அது எதுவாக இருந்தாலும், வேலையில் இருந்தாலும், உத்தியோகத்தில் இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், அரசியலில் இருந்தாலும் எல்லாமே தான். இந்த அமைப்பை கரெக்டாக பண்ணிக்கணும் நல்லது. சளி தொந்தரவு, சுவாச கோளாறு, அலர்ஜி கவனமாக பார்த்துக்கணும். குடும்பத்தில் சனிப்பெயர்ச்சி வந்த பிறகு குடும்ப விஷயத்தில் அதிக கவனமாக இருக்கணும். பாஸ்போர்ட்டெல்லாம் ரினியூவல் பண்ணி வச்சுக்கணும். அதிக ட்ராவல் பண்ணக்கூடிய ராசியில் கன்னி வரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கதவுகள் திறக்கும். எந்த நாட்டுக்கு வேணுமானாலும் உங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
சார் கன்னிராசியை பற்றி சொல்லும்போது அரசியல் தலைவர் வச்சே சொல்கிற மாதிரி இருக்குது.
அது வந்து அவருடைய நினைப்பு. அரசியல் தலைவர்னா மூஞ்சிக்கு நேராக தான் சொல்லணும்.
ibc பக்தியின் astrologers ரவுண்ட் டேபிள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டைட்டில் ஸ்பான்சர் GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். Movie partner Viduthalai part two உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
R S infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை டூ வெற்றி நடை போடுகிறது.